வணக்கம். முருகன் வீலாக், மூலை முருகன் வீலாக். வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். மெக்சிகோவில் கவிழ்ந்த பேருந்து, பன்னெண்டு பத்து பேர் உயிரிழப்பு, முப்பதுக்கு மேற்பட்டோர் காயம். புடின் அழிந்து போகட்டும், ஜெலன்ஸ்கி ஆவேசம். ஆயுதங்களின் முழக்கம் ஓயட்டும், உலகளாவிய சமாதானத்துக்கு போப் அழைப்பு. நைஜீரியாவில் ஐஎஸ்ஸிற்கு எதிராக அமெரிக்கா சக்தி வாய்ந்த தாக்குதல். மைதானத்தில் ஒன்று திரண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடிய ரசிகர்கள். ஸ்வன் நெபுலா புகைப்படத்தை பகிர்ந்து வாழ்த்து தெரிவித்த நாசா. நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். மெக்சிகோவில் பேருந்து கவிழ்ந்ததில் விபத்துக்குள்ளானதில் பயணிகள் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். வட அமெரிக்கா நாடான மெக்சிகோவில் அதிவேகம் மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பேருந்து மற்றும் லொரிகள் விபத்துக்குள்ளாவது அடிக்கடி நடக்கும் சம்பவமாக மாறியுள்ளது. கிறிஸ்துமஸ் தினமான நேற்று முன்தினம் மெக்சிகோ சிட்டியில் இருந்து சிகோன் டெபெக் கிராமத்திற்கு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற பேருந்து ஜோன் டெகோமாட்லான் நகர் அருகே சென்ற பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அருகே இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த ஒரு குழந்தை உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். முப்பதுக்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதேபோல் கடந்த நவம்பர் மாதம் மிச்கோகன் பகுதியில் பேருந்து விபத்துக்குள்ளானதில் பத்து பயணிகள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அழிந்து போகட்டும் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைனில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பேசியதாவது, ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தாலும் உக்ரைன் மக்கள் பண்டிகை காலத்தில் நம்பிக்கையால் ஒன்றுபட்டுள்ளனர். ரஷ்யா மிக முக்கியமான இடங்களை ஆக்கிரமிக்கவும் அல்லது குண்டு வீசவோ முடியாது. அனைவருக்கும் ஒரு விருப்பத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் ஜனாதிபதி புடின் அழிந்து போகட்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் நாம் கடவுளிடம் ஒன்றை கேட்கிறோம், உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும். அதற்காக நாங்கள் போராடுகிறோம், அதற்கு ஜெபிக்கிறோம். முழு குடும்பமும் ஒரே இடத்தில் கூடும்போது அது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். ரஷ்யாவின் தாக்குதலை நிறுத்த அமெரிக்கா முயற்சித்து வரும் நிலையில் அந்நாடு தயாரித்த இருபது அம்ச திட்டம் கொண்ட அமைதி ஒப்பந்தத்தில் பெரும்பாலானவற்றை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் உக்ரைன் ஏற்றுக்கொண்ட நிலையில் அந்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அழிந்து போகட்டும் என ஜெலன்ஸ்கி பேசியது போர் தொடருமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
உக்ரைன் மற்றும் ரஷ்ய நாடுகள் நாடுகளும் போரை முடிவுக்கு கொண்டு வர கொண்டுவர நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் துணிச்சலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பாப்பரசர் லியோ வலியுறுத்தியுள்ளார். வத்திக்கானில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் தனது கிறிஸ்துமஸ் உரையை வழங்கிய போதே அவர் இதனை தெரிவித்தார். ஆயுதங்களின் முழுக்க ஆயுதங்களின் முழக்கம் ஓயட்டும். சர்வதேச சமூகத்தின் ஆதரவுடன் சம்பந்தப்பட்ட தரப்பினர் நேர்மையான மற்றும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் துணிச்சலை பெற வேண்டும் என்று பாப்பரசர் வேண்டுகோள் விடுத்தார். காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து கவலை தெரிவித்த அவர், அங்குள்ள மக்களில் மக்கள் கடும் குளிரிலும் மழையிலும் கூடாரங்களில் தங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். பாலஸ்தீன மக்களின் துயரங்களையும் காசாவில் மழையிலும் காற்றிலும் நனைந்து கொண்டிருக்கும் கூடாரங்களையும் நாம் எப்படி நினைக்காமல் இருக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே நிலவும் எல்லை மோதல்களை குறிப்பிட்ட பாப்பரசர், இரு நாடுகளுக்கும் இடையிலான பண்டைய நட்பு மீண்டும் மலர வேண்டும் என்றும் சமாதானத்தை நோக்கி உழைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா தலைமையிலான பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே இதுவரை நேரடி பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல காசாவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் போர் மற்றும் குளிர்கால புயல்களால் சுமார் இரண்டு தசம் ஒன்று மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்து பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இஸ்ரேலிய எல்லைகளின் வழியாக கூடுதல் நிவாரணப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று உதவி முகாமைகள் தொடர்ந்து கோரிக்கைகள் விடுத்து வருகின்றன. நைஜீரியா அரசாங்கத்தின் வேண்டுகோளின் பேரில் வடமேற்கு நைஜீரியாவில் இஸ்லாமிய அரசு பயங்கரவாதிகளுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தியதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்க இராணுவமும் தெரிவித்துள்ளது. பயங்கரவாத குழு குறித்து பகுதி குறித்த பகுதியில் உள்ள கிறிஸ்தவர்களை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் நைஜீரியா அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க அமெரிக்காவின் இந்த அதிரடி நடவடிக்கை வந்துள்ளது. தாக்குதல் தொடர்பில் சமூக ஊடகத்த ஊடகத்தளமான ட்ரூத் சோசியலில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், நேற்று முன்தினம் இரவு தளபதியாக எனது வழிகாட்டுதலின் பேரில் வடமேற்கு நைஜீரியாவில் உள்ள ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத கும்பல்களுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் கொடிய தாக்குதலை தொடங்கியது. அவர்கள் பல ஆண்டுகளாக, ஏன் பல நூற்றாண்டுகளாக கூட காணப்படாத அளவில் அப்பாவி அப்பாவி கிறிஸ்தவர்களை குறிவைத்து கொடூரமாக கொண்டு வருகின்றனர் என பதிவிட்டுள்ளார். இதேவேளை நைஜீரியா அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து சொகோட்டோ மாநிலத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பல I S தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அமெரிக்க இராணுவத்தின் ஆப்பிரிக்க கட்டளை பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்காவுடனான தொடர்ச்சியான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக நைஜீரியா வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போகோ ஹராம் மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் கிகாதி குழுக்கள் போன்ற போன்றன வடகிழக்கு நைஜீரியாவில் ஒரு தசாப்தத்துக்கு மேலாக பேரழிவை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து வருகின்றன. தாக்குதலில் பாதிக்கப்படும் மக்களின் பெரும்பாலோர் முஸ்லிம்கள் என்று உலகம் முழுவதும் அரசியல் வன்முறையை பகுப்பாய்வு செய்யும் ஒரு குழுவான ஆக்லெட் கூறுகிறது. ஜெர்மனியில் யூனியன் பெர்லின் கால்பந்து அணியின் ரசிகர்கள் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு பேர் மைதானத்தில் திரண்டு கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடி கொண்டாடினர். இருபது ஆண்டுக்கு முன் எண்பத்தி ஒன்பது ரசிகருடன் தொடங்கி நேற்று முன்தினம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரசிகருடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் திவாலாகிய அணியை காப்பாற்ற ரசிகர்கள் நிதி திரட்டியதன் நினைவாக இக்குழு நிகழ்வு இடம்பெற்றது. ஹபிள் வான் தொலைநோக்கி மூலமாக எடுக்கப்பட்ட ஸ்வான் நெபுலா புகைப்படத்தை பகிர்ந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அமெரிக்காவின் நாசா அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த புகைப்படம் இணையத்தில் வைரஸ் ஆகியுள்ளது. நாசா ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் விண்வெளியில் நடக்கும் கொண்டாட்டங்கள், விண்வெளி வீரர்கள் அனுப்பும் வாழ்த்துச் செய்திகள் மற்றும் கிறிஸ்துமஸ் மரம் போன்ற வடிவங்களில் உள்ள நட்சத்திர கூடங்களின் படங்களை பகிர்ந்து வருகிறது. இது விண்வெளி பயணத்தின் பாரம்பரியத்தையும் பிரபஞ்சத்தின் அழகையும் காட்டுகிறது. இந்த ஆண்டின் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள வீரர்கள் பூமியில் உள்ள மக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஹபிள் வான் தொடர் தொலைநோக்கி மூலமாக எடுக்கப்பட்ட ஸ்வான் நெபுலா புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து நாசா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மேலும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், இந்த வருடம் நாங்கள் உங்களுக்கு பரிசாக இந்த படத்தை வழங்குகிறோம் என அந்த பதிவில் நாசா குறிப்பிட்டுள்ளது. இந்த புகைப்படம் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களுடைய முருகன் வேலோக் அல்லது முல்லை முருகன் வேலோக்கை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எங்களுடைய காணொளிகளை உடனுக்குடன் காணுங்கள். இதுவரை நீங்கள் கேட்ட வெளிநாட்டு செய்திகளிலிருந்து விடைபெறுவது நன்றியுடன் உங்கள் முருகன்.